வணக்கம். tet maths 2012 இருக்க கேள்வித்தாளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி 2017ஐயும் 2019 இருக்க கேள்வித்தாள்களுக்கான விடைகளை ஷார்ட்கட் முறையில் சொல்லி கொடுத்துருந்தேன். அதுக்கான வீடியோக்கள் நம்ம Adada Kanitham சேனலில் இருக்குது. இப்போ 2012 டிஇடியில் கேட்ட முதல் கேள்வி 67.542 square minus 32.458 square divided by 75.458 minus 40.374 மதிப்பு கேட்டிருக்காங்க. அதுக்கான விடைகளாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1, 10, 100, 1000 இதுக்குள்ளே அதுக்கான விடைகள் இருக்குன்னு சொன்னாங்க. மேலே நம்ம பார்க்குறப்ப ரெண்டுமே ஸ்கொயரில் இருக்குது, நடுவில் மைனஸில் இருக்குது. ரெண்டுமே ஸ்கொயரில் இருந்து நடுவில் மைனஸில் இருந்துச்சுன்னா அதுக்கான ஃபார்முலா ரெண்டையும் கூட்டணும், ரெண்டையும் கழிக்கணும். அதாவது என்னென்னா a square plus b square equal to a plus b into a minus b. அதான் அதுக்கான ஃபார்முலா. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோன்னா ரெண்டையும் கூட்டுவோம். தொகுதியில் இருக்க ரெண்டு நம்பரையும் ஃபஸ்ட்டு கூட்டுவோம். தொகுதியில் இருக்க ரெண்டு நம்பரையும் அடுத்து என்ன செய்வோம்னா கழிப்போம். கூட்டினா 2 8 10 பாக்கி 1 10 பாக்கி 1 10 பாக்கி 1 10 பாக்கி 1 10. அப்போ இதுக்கான விடை என்ன ஆகுனா புள்ளிக்கு அப்புறம் இருக்கிற ஜீரோக்கு மதிப்பு கிடையாது. விடை மதிப்பு என்ன ஆகுதுன்னா 100. இதுலேருந்து இதை கழிக்கிறப்ப 2ல் 8 போகாது, கடன் கொடுத்தோம்னா 12. இது என்ன ஆயிரும்னா 3. 12ல் 8 போச்சுன்னா 4. 3ல் 5 போகாது, இதை கடன் கொடுப்போம் 13. 13ல் 5 போச்சுன்னா 8. 4ல் 4 போச்சுன்னா 0. ஆக்சுவலி கடன் கிடையாது, அது பேர் இடமதிப்பு மாற்று கழித்தல், இடமாற்று கழித்தல்னு சொல்லுவாங்க. 7ல் 2 போச்சுன்னா 5, 6ல் 3 போச்சுன்னா 3, 35. ரைட்டா? அடுத்து அவன் பகுதியிலையும் ஒன்று கொடுத்துருக்கான். 75.458 மைனஸ் 40.374. அதோட மதிப்பு கண்டுபிடிப்போமா? 75.458 40.374. 8ல் 4 போச்சுன்னா 4, 5ல் 7 போகாது, அப்போ இது 15, இது 3. 15ல் 7 போச்சுன்னா 8, 3ல் 3 போச்சுன்னா 0, 5, கீழே என்ன இருக்குது 0. அப்போ 5 அப்படியே இறங்கிரும். 7ல் 4 போச்சுன்னா 3. அப்போ பகுதியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எல்லாத்தையுமே கண்டுபிடிச்ச பிறகு அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுவோமா? முதல்ல சொன்ன மாதிரி தான் ரெண்டு பேரும் ஸ்கொயர்லேருந்து நடுவில் மைனஸ் இருந்தால் ரெண்டையும் கூட்டணும், ரெண்டையும் கழிக்கணும். அப்போ பார்க்குறப்ப மேலே உள்ளதுக்கு ரெண்டையும் கூட்டினதுக்கான மதிப்பு 100, ரெண்டையும் கழிச்சதுக்கான மதிப்பு 35.084 டிவைடட் பை பகுதியில் நம்ம கழிக்க சொன்னாங்களா, கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கிது 35.084. நம்ம பார்த்தாலே தெரியுது இந்த 35.084 பகுதியிலையும் தொகுதியிலையும் என்ன ஆகுதுன்னா கேன்சல் ஆகுது. அப்போ விடை என்ன கிடைக்கிது நம்மளுக்கு, மதிப்பு என்ன கிடைக்குதுன்னா 100. இந்த 100 அவங்க கொடுத்துருக்க விடையில் எதுன்னு பார்க்குறப்ப சி. ரைட்டா? அடுத்து ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். 13 கியூப் ப்ளஸ் 7 கியூப் ஈக்குவல் டு 20. டிவைடரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 13 ஸ்கொயர் ப்ளஸ் 7 ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ். நம்ம என்ன செய்யறோன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கேள்வியை நம்மளால் முடிஞ்ச அளவு அதை சுருக்க பார்க்குறோம்.
சுருக்க பார்க்குறப்ப 20க்கு கீழே யாருமே இல்லைன்னா யார் இருக்கதா அர்த்தம்? 1 இருக்கதா அர்த்தம். குறுக்க பெருக்கிறோம். 13 cube plus 7 cube equal to 20 into 13 square plus 7 square minus x. இப்போ இதை பார்க்குறப்ப ஒரு ஃபார்முலா மாதிரி தெரியுது. நம்மளுக்கு என்ன ஃபார்முலானா a cube plus b cube. A cube plus b கியூப்னா first ஏவையும் பியையும் கூட்டணும். அடுத்த ஸ்டெப்பில் a square plus b square minus ab. என்ன ஏபி? Minus AB. ஆரம்பம் மட்டும்தான் ப்ளஸில் இருக்கும், முடிவு என்னத்தில் இருக்குன்னா மைனஸில் இருக்கும். இதே ஏ கியூப் மைனஸ் பி கியூப்னா ஆரம்பத்தில் மைனஸில் இருக்கும், முடிவில் என்னத்தில் இருக்கும்? ப்ளஸில் இருக்கும். ரைட்டா? இப்போ இதை நான் இதை எப்படி எழுதுறப்ப எனக்கு ஏங்கிறது யாருன்னு தெரியுதுன்னா 13, பிங்கிறது யாருன்னு தெரியுதுன்னா 7. அப்போ அந்த மாடல் இதை எழுதுகிறேன். 13 ப்ளஸ் 7 பெருக்கல் 13 ஸ்கொயர் ப்ளஸ் 7 ஸ்கொயர் மைனஸ் 13 இன்ட்டு 7. ஏன்னா ஏவையும் பிஏ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரெண்டுத்துக்கு இடையில எந்த குறியுமே இல்லைன்னா ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்னா பெருக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இங்கே யார் கிடைக்கிறாங்கன்னா 20 பெருக்கல் 13 ஸ்கொயர் ப்ளஸ் 7 ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ். இந்த 13 7ஐயும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா 20. இந்த 13க்கான ஸ்கொயரோட மதிப்பை கண்டுபிடிச்சிடாதீங்க. 13 ஸ்கொயர் ப்ளஸ் 7 ஸ்கொயர், ஏழையும் 13ஐயும் பெருக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா 91. 13 ஸ்கொயர் ப்ளஸ் 7 ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ். இந்த 20 இந்த 20 என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இங்கே இருக்க 13 ஸ்கொயர் இங்கே அப்படியே இருக்குது, இங்கே இருக்க 7 ஸ்கொயரும் இங்கே அப்படியே இருக்குது. அப்போ இங்கே இருக்க 91 அங்கே என்ன செஞ்சுருக்கும்? அப்படியே தான் இருந்திருக்கும். அப்போ இதை மட்டும் நான் சமப்படுத்துகிறேன். இங்கே இருக்க மைனஸ் 91 எடுத்துக்கிட்டேன், அங்கே என்ன இருக்குன்னா மைனஸ் எக்ஸ் எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு என்னது? எக்ஸோட மதிப்பு தான் தேவை. இந்த மைனஸ் இந்த மைனஸ் என்ன ஆயிரும்னா கேன்சல் ஆயிரும். இதுலேருந்து எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா எக்ஸோட மதிப்பு 91.